திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். வாங்க இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கனில் தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு paste, chilli powder, chicken 65 masala, மஞ்சள் தூள், தயிர், லெமன், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பொரிச்சதை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி நறுக்கின வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்ந்ததும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே chilli powder, chicken masala, pepper இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போது இதில் வெட்டி வச்ச சிக்கனையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் சாதத்தை சேர்த்து சாயா சாஸையும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக சாதத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெப்பர் தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.